கோவையில் இந்திய ஜவுளி சங்கத்தின் தென்னிந்திய பிரிவு சார்பாக 78வது அகில இந்திய ஜவுளி மாநாடு நடைபெற உள்ளது. இதில் நாடு முழுவதிலும் இருந்து 600க்கும் மேற்பட்ட தொழில்துறையினர் பங்கேற்க உள்ளனர். கோவை பந்தய சாலையில் உள்ள காஸ்மோ கிளப்பில் இன்று இந்திய ஜவுளி சங்கத்தினர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்பொழுது இம்மாநாட்டு குழு தலைவர் ராஜ்குமார், இந்திய ஜவுளி சங்கத்தின் தென்னிந்திய பிரிவு தலைவர் சத்யநாராயணன், மாநாடு அமைப்பாளர் ராமலிங்கம், இந்திய ஜவுளி சங்கத்தின் கோவை செயலாளர் சிவக்குமார் ஆகியோர் கூறியதாவது: American of textile chemists and colourists அமைப்புடன் இந்திய ஜவுளி சங்கத்தினர் இணைந்து 78வது இந்திய ஜவுளி மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாடானது வரும் 21 மற்றும் 22ஆம் தேதி ஆகிய இரு நாட்கள் கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள லீ மெரிடியன் உணவகத்தில் நடைபெற உள்ளது என்றனர். இந்த மாநாட்டின் வாயிலாக ஆடைகள் மற்றும் ஜவுளி நுகர்வில் வளர்ந்து வரும் உலகளாவிய போக்குகள், செலவுகள், கழிவு மேலாண்மை மற்றும் ஆற்றல் திறன் ஆகியவற்றிற்கான தொழில்நுட்ப போக்குகள், மேம்பட்ட உற்பத்தி முறைகள் மூலமாக ஜவுளி உற்பத்தியை மேம்படுத்தும் புதிய வாய்ப்புகள் உள்ளிட்ட பல்வேறு கருவின் அடிப்படையில் விவாதங்கள் நடைபெறும் எனவும், இந்தியா மற்றும் பல்வேறு நாடுகளிலிருந்து புகழ்பெற்ற பேச்சாளர்கள் கலந்து கொண்டு தங்களது உரையை நிகழ்த்த உள்ளதாகவும், மேலும் இம்மாநாட்டின் வாயிலாக தலைமை விருந்தினராக LMWவின் தலைவர் சஞ்சய் ஜெயவர்தன் வேலு, பல்லவா குழுமத்தின் செயல் இயக்குநர் துரை பழனிசாமி, LS mills limited தலைவர் மணிவண்ணன் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். இவர்களுக்கு இண்டஸ்ட்ரீஸ் எக்ஸலன்ஸ் எனும் சிறப்பு விருதுகளும் வழங்கப்பட உள்ளது என தெரிவித்தார். மேலும் திருப்பூர் KM knitwear நிறுவனத்தின் தலைவர் KM Subramanian மாநாட்டு மலரை வெளியிட உள்ளதாகவும், அதன் முதல் பிரதியை மாநாட்டு குழு தலைவர் ராஜ்குமார் பெற்றுக்கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் இந்த விழாவில் பிரீமியர் மில்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் சார்பாக ஸ்ரீனிவாசன், சிவராஜ் ஸ்பின்னிங் மில்ஸ் சார்பாக சிவராஜ் பிரபு, சுலோக்ஷனா காட்டன் மில் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட பலர் வாழ்த்துரை வழங்க உள்ளதாகவும், இதில் இந்தியா முழுவதிலுமிருந்து 600க்கும் மேற்பட்டோர் பங்கேற்க உள்ளதாகவும் தெரிவித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.